அப்புறம் எங்க தொழிற்சாலையில சரஸ்வதி பூஜை பண்ணோம். அதுக்கு வாழைப்பழம் வந்து அவனுக்கு பிரசாதமா வச்சு பண்ணிட்டோம். அப்போ எங்க செக்ஷன்ல முஸ்லீம் தோழர்களும் இருந்தாங்க. எனக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஒரு முஸ்லீம் பதில இருந்தாரு. எல்லாருக்கும் ஒரு பழம் கொடுப்பேன், அவருக்கு ஒரு பழம் கொடுத்தேன். எங்க குரான்ல வந்து இன்னொரு மதத்து நைவேத்தியம் பண்ணி நாங்க எடுத்துக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கு, அதனால அந்த வாழைப்பழம் எடுத்துக்க மாட்டேன். பலர் ரிக்வெஸ்ட் பண்ணி கூட அவர் எடுத்துக்கல. அது உண்மையா இல்லையா?
அதாவது இதுக்கு விட சொல்றதுக்கு முன்னாடி ஒரு அடிப்படையை நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா இல்லாட்டி நீங்க விகாரமா எடுத்துக்குவீங்க. இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் எந்த கட்டத்திலையும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாதுன்னு அதுல தெளிவா இருக்கு. கொள்கையில வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு போறது இருக்குல்ல, அது அறவே கூடாது. அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாத வாழ்க்கை தான் கொள்கை பிடிப்புக்கு ஒரு அடையாளம். கொள்கையில ஒருத்தருக்கு பிடிப்பு இருக்குங்கிறதுக்கு அடையாளமே அதை 100% கடைப்பிடிச்சு காட்டணும். இதுல வந்து இஸ்லாம் வந்து ரொம்ப தெளிவாகவே இருக்குது. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை நம்ம ஏத்துக்கிற ஆரம்பிச்சோம்னு சொன்னா இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த தனித்தன்மை அடிபட்டு போயிடும். இங்கேயும் பல கடவுள்களுக்கு வந்திருக்கு நேரம். இங்க இஸ்லாத்துக்குள்ள பல தெய்வ வணக்கம் வரல. நபிகள் நாயகத்தை யாரும் கடவுளாக்கல. எத்தனை இறந்து போன மனிதர்களை எல்லாம் கூட கடவுளாக்கி சிலையா வச்சு கும்பிட்டு இருக்கல. சில பேர் அறியாமையில செஞ்சா கூட இதுக்கு இஸ்லாத்துக்கு சம்பந்தம் இல்லை. அப்ப அந்த அளவுக்கு இஸ்லாத்துல இது கட்டி காக்கப்படுறது காரணம் என்னன்னு சொன்னா, வளைஞ்சே கொடுக்க கூடாது. கொள்கையில வளைஞ்சே கொடுக்காமல் இருக்கிற அந்த கொள்கை பிடிப்பு வந்து இன்னொரு சாராரை வெறுப்பது என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. இன்னொரு சாரார் மீது பகமை காட்டுவதுன்னு எடுத்துக்கிற கூடாது. நம்ம என்னடா கொள்கையில உறுதியா இருப்பது வந்து அதை பாராட்டத்தக்கதா தான் என்ன செய்யணும், எடுத்துக்கணும். அவங்க கொள்கை நல்லா ஸ்டெடியா இருக்கிறாங்க, கரெக்டா இருக்கிறாங்க. இதை நான் புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். ஒரு முஸ்லீம் அல்லாத ஒரு சகோதரர் இருங்க, அவர் வந்து சாராயம் வாங்கி குடிக்கிறாரு வச்சுக்கிடுவோம். என்னை வந்து குடிக்க சொல்றாரு. அவருடைய நட்புக்காக வேண்டி நான் குடிச்சேன்னு சொன்னா நான் ஒரு கொள்கை உள்ளவன் என்ன ஏத்துக்கிற முடியுமா? அந்த இடத்துல நான் என்ன செய்யறேன், நட்பு தனிப்பா, இது எனக்கு சரி வராது, இதை வந்து நான் அருந்தக்கூடாது என்று என்னுடைய மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டிருக்கு. இதை நான் அருந்துவதனால் என்னுடைய சுய உணர்வு வந்து மழுங்கி போயிடும், நான் வந்து ஒரு கெட்டவனாக மாறி போயிருவேன், நான் நல்லவனா இருக்க விரும்புறேன் அப்படின்னு சொல்லுவதனால ஒரு நட்பு கூட பார்க்காம நான் ஃப்ரெண்ட்லியா கம்பெனி கொடுக்க மாட்டேங்கிறான், இவன்லாம் ஒரு மனுஷனான்னு நினைக்க கூடாது. கரெக்ட், நீ சரி கரெக்ட், உன்னுடைய கொள்கையில நீ என்ன செய்யற, உறுதியா இருக்கிற அப்படின்னு சொல்லி நினைக்கிறது இருக்க, இது கரெக்டான அணுகுமுறை. அதே அடிப்படையில தான் இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, ஓரிரை கொள்கை, ஒரு கடவுள் தான் என்பதை பாதிக்கக்கூடிய எல்லா வாசலையும் இஸ்லாம் அடைக்க சொல்லிச்சு. ஒரு கடவுள் தான் இஸ்லாத்துல, அதுக்கு பாதகமா வர்ற எத்தனை வாசல் இருக்கோ அத்தனை வாசலும் இழுத்து பூட்டி போடு. அப்பதான் ஓரிரை கொள்கையில நீ உறுதியா இருக்க முடியும். அப்படிங்கிறதுனால இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, உயிரோட உள்ளவர்களை வணங்காதே, இறந்தவர்களை வணங்காதே, உயிரற்றவைகளை வணங்காதே, சக்தி உள்ளவைகள் என்று கருதப்படக்கூடிய காற்று கதிரவன் எதையுமே வணங்காதே, ஏக பரம்பொருளாய் அல்லாஹ் மட்டும் வணங்கு. மற்றவர்களுக்கு வணங்கி அதற்கு அவர்கள் பிரசாதமாக படையல் செய்தார்களே ஆனால் அதை கூட நீ தீண்டாதே அப்படின்னு இஸ்லாம் சொல்லுது. அதன் மூலமா எனக்கு என்ன ஏற்படும் கேட்டா, அந்த மாதிரியான வழிபாட்டிற்கு நான் போகாம அப்பதான் இருப்பேன். இப்ப நீங்க அந்த பிரசாதம் பண்ணிட்டு கொண்டாந்து எனக்கு தந்ததை நான் சாப்பிட்டேன்னு சொன்னா எனக்கு அதனுடைய தீமையுடைய தீவிரம் எனக்கு தெரியாது. நாளைக்கு என்ன செய்வேன், நம்மளும் அதை பண்ணுவோமே. அப்படி கடைசியில் என்ன ஆயிரும், என்னிடத்திலும் அந்த மாதிரியான பல தெய்வ அம்சம் வந்து குடிக்கொண்டு போயிடும். ஒரு கொள்கையிலிருந்து ஒருத்தன் மாறுறது சடனாவெல்லாம் மாற மாட்டான், ஸ்டெப் பை ஸ்டெப்பா தான் மாறுவான், ஒரு படிப்படியா தான் மாறுவான், கொஞ்சம் கொஞ்சமா தான் மாறுவான். முதல்ல என்ன செய்வான், அதை லேசா ஜீரணிக்க ஆரம்பிச்சுக்கிடுவான். இப்ப ஒரு சாராய கடை திறக்கிறான்னு வைங்களேன், கோயிலுக்கு பக்கத்துல சாராய கடை திறக்கிறான். திறந்த அன்னைக்கு கடுமையான எதிர்ப்பா இருக்கும். கூச்சல் போடுவோம், நம்ம ஆட்களை கூச்சல் போடுவோம் எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு. ஒரு மாசம் ஆச்சுன்னு வைங்களேன், பாதி பேரு ஒதுங்கிடுவான், நமக்கு என்னடா அவன் வியாபாரம் அவன் பண்றான்னு. இன்னும் கொஞ்ச நாள் போட்டுமே, ஒரு 75 பேர் அதை கண்டுக்கிறவே மாட்டான். இன்னும் கொஞ்ச நாள் போட்டு பழகிக்கிடுச்சுன்னா என்ன செய்வோம், அப்புறம் என்ன செய்வான், அப்படி எட்டி பார்க்க ஆரம்பிப்பான் 10 பேர் போய். அப்புறம் என்ன செய்வான், உள்ள போய் அங்க விற்கிற அந்த கறி இதெல்லாம் போட்டு காரமா போட்டு வச்சிருப்பான்ல, அதை மட்டும் வாங்கிட்டு வருவோம்னு 10 பேர் போவான். அதுக்கப்புறம் பாட்டில வாங்குவான், அப்புறம் குடிக்க ஆரம்பிச்சிருவான். அப்ப இந்த மாதிரி படிப்படியாக போய் விழுந்துடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ் ஒரு கடவுளை தவிர வேற எதற்கு பூஜை செய்யப்பட்டாலும் அதை சாப்பிடக்கூடாது. ஏன்னு கேட்டா பூஜை செய்யப்பட்ட உடனே கடவுளுடைய அம்சம் அதுல வந்துருச்சு நம்புறோம், அதான் எனக்கு அர்த்தம். சாதாரண வாழைப்பழத்தினுடைய மதிப்பை பிரசாதமாக தர்ற வாழைப்பழத்துக்கு நீங்க கொடுப்பீங்களா? ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. சாதாரண வாழைப்பழம்னா அது வாழைப்பழமாக மட்டும் கருதப்படும். அதுக்கு எக்ஸ்ட்ரா அதுக்கு ஒரு தனி சக்தியோ பவரோ மகிமையோ புனிதமோ இருப்பதாக யாருமே கருத மாட்டோம். இந்த வாழைப்பழத்துக்கு என்னவாயிருச்சுன்னா அதுல பவர் ஏத்தி கொடுக்குறீங்க நீங்க, அப்படி நம்புறீங்க. அதுல என்னமோ நாங்க அந்த பூஜை செய்வதனால வந்து பவர் ஏறிடுச்சு அதுல அப்படின்னு நினைக்கிறீங்க. அது பவர் ஏறினதாக நீங்க நினைப்பதை நானே ஒத்துக்கிட்டேன்னு சொன்னா நான் இப்ப அந்த என் கொள்கையை நான் விட்டுட்டேன்னு அர்த்தம். அதனால ஒவ்வொருவரும் ஒரு கொள்கையில பிடிப்பாயிருங்க அப்படிங்கிறதுக்காக இஸ்லாம் என்ன, நீங்க சும்மா பழம் கொடுத்தாங்க சாப்பிட்டு இருப்பாரு. நீங்க அந்த பவர் ஏத்தாத பழத்தை சாதாரண பழமா கொடுத்திருந்தீங்கன்னா அதை சாப்பிட்டு இருப்பாரு. சாப்பிடணும், மறுக்கவே கூடாது. பவர் ஏத்தி தர்றேன்னு சொல்லும் பொழுது அது பொய். நீங்க பவர் எல்லாம் ஏத்தல, சாதாரண வாழைப்பழம்னு சொல்லுங்க, நான் சாப்பிடுறது. நீங்க சொல்லாம கூட வாழைப்பழம்னு கொண்டு கொடுத்தா சாப்பிட்டு இருப்பாரு. நீங்க என்ன செய்யறீங்கன்னா அதுக்கு கை கட்டி இப்படி வாங்கணும், அதுக்கு ஒரு புனிதம் இருக்குது. ஒரு வாழைப்பழத்தை 12 பேர் பிச்சு பிச்சு சாப்பிடுவோம், அது புனிதம் வந்ததுனால சின்ன அளவு கிடைச்சாலும் அதை வந்து இப்படி வாங்கிக்கிறோம். கோடீஸ்வரன் இப்படி வாங்குவான், சாதாரண வாழைப்பழத்தை இப்படி வாங்க மாட்டானே. ஒரு வாழைப்பழத்தை கொண்டு போய் 12 துண்டா போட்டு ஒரு கோடீஸ்வரன் கொடுத்தா தூக்கி அரைஞ்சு விடுவான், வேண்டாம் இது இல்லாதவனா நான் கேட்பான். அப்ப சாதாரண வாழைப்பழத்தினுடைய மதிப்பு நீங்க அது கொடுக்கல, அது என்னமோ அதுல என்னமோ ஏறி போச்சுன்னு நினைச்சுக்கிட்டு கொடுக்கறதுனாலதான் கை கட்டி துண்டுல இடுப்புல துண்டு கட்டி தானே வாங்குவார். அதுக்கு ஒரு சில சடங்குகள்லாம் இருக்குல்ல, அந்த மரியாதையோட வாங்குறதுனால அதை அங்கீகரிக்க கூடாது. அங்கீகரிச்சோம்னா நம்மள்ட்ட அது மாதிரியான அந்த பழக்கங்கள் வந்துடும். இப்ப நம்மளும் வந்து இங்க வந்து பிரசாதத்தை ஆரம்பிச்சு விட்டுருவோம். இங்க வந்துட்டு பள்ளிவாசல்ல வச்சுக்கிட்டு இது பிரசாதமா போச்சுன்னு சொல்லிடுவோம். அந்த பழக்கம் அப்படி வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி கவனமா இருந்துக்கன்னு சொல்லுதே தவிர பிற மதத்தவர்களுடைய அந்த உணவுகளை உண்ணக்கூடாதுன்னு இஸ்லாம் சொல்லவே இல்லை.
அவங்களோட நல்லுறவு வச்சுக்கிற கூடாதுன்னு சொல்லவே இல்லை. அவங்களுக்கு உதவக்கூடாதுன்னு இஸ்லாம் உதவணும்னு சொல்லுதுன்னு சொல்ல போனா பிற மதத்தவர்களா இருந்தாலும் லா எஜிரி மன்னக்கும் சனஆன கோவின் ஆனா அல்லா தாதிலு, ஒரு சாரார் உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் கூட அவர்களுக்கு நீதி செலுத்துவதை விட்டு நீங்கள் தவறிவிட வேண்டாம், அவர்களுக்கு அநியாயம் செய்யுமாறு அது உங்களை தூண்டிவிட வேண்டாம் அப்படின்னு திருமறை குர்ஆன்ல தெளிவான ஆர்டர் இருக்கு. அதை சாப்பிடாததுனால உங்களோட நட்பை அவர் குறைச்சிக்கிற மாட்டார். அப்பவும் அதே மாதிரி பழகுவார், அதுக்குரிய காரணத்தை விளக்கி போடுவாரு. அதுக்கப்புறம் உங்க தோல்ல போட்டு என்ன செய்வாரு, அதே மாதிரி பழகுவார். பழக வேண்டும் ஒரு முஸ்லீம். இதை தவிர்ப்பது என்பது வேற, நட்பு என்பது வேற. இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இது வந்து விரசமா எடுத்துக்கிற மாட்டீங்க, விகாரமா எடுக்க மாட்டீங்க.